சாவத்திரி வைத்தியசாலைக்கு எனது ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூண்ட முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு கிட்டத்தட்ட அரை அங்கே ஓபிடியில டாக்டர் இல்லை வணக்கம் ரகலே இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா யார் மாவட்டத்துல ஒரு பிரதேசத்தில் இப்போ ஒரு வைத்தியசாலையில ஒரு பெரிய பிரச்சனை கொண்டு போய் கொண்டிருக்கு அது பற்றி அந்த ஊர் மக்கள் அது அதாவது சரி என்றும் தவறு என்றும் சொல்லொண்டிருக்கிறார்கள் அந்த காணொலியை தான் இந்த காணொலியை ஃபுல்லாக பார்க்க போறீங்க அதுக்கு முதல் நம்ம சென்னைக்கான புதுசாக வந்தா சங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டிடுங்க இவ்வாறான காணொலிகளை கண்டுமாடுங்கள் அனைவருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முதல் சாவஜரி வைத்தியசாலைக்கு சாலைக்கு ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூண்ட முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு கிட்டத்தட்ட அரை மணத்தியாலும் அங்கே ஓபிவில் டாக்டர் இல்லை அப்போ நான் அந்த நர்ஸை கேட்டேன் இப்போ டாக்டர் வருவாரா அல்லது என்ன செய்ய நான் வியாழ்பாணம் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவள் அந்த எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளே போய் சொன்னா இப்படி சொன்னோன்னே ஒரு டாக்டர் வழியில் வந்துகிட்டார் யாரும் இந்த டாக்டர் வருவேறன்ட்டு கேட்டது இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா எனக்கு எப்படி என்ன அதாட்டினார் அப்போ நான் சொன்னேன் நீங்கள் தட்டுப்பாடுன்னே இங்கே எனக்கு ஒரு கடிதம் இருந்தாங்க நான் இங்கே படமான சுகாதார அமைச்சரோட நாங்கள் ஃபோனில் கேட்டு பார்க்குறேன் அப்படி இல்லைன்னு சொன்னாலும் வைத்தியர் வேறு வேறு வரமாட்டார ஒரு தகவலை தந்தால் நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்த்து போவோம் அப்போ அந்த நிறைய என்னோட பெருமளவு வாக்குவாதப்பட்டேன் நான் அவரே சொன்னேன் ஏற்கனவே இந்த சாவோதரி வைத்தியசாலையை பற்றி ரெண்டு மூணு தடவை பேப்பரில் வாசிச்சுருக்குறேன் ஒரு கற்பிணி தாய் வந்து என்ன இரவு விலையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் பிறந்த செய்தியும் கேள்விப்பட்டான் அதே என்னை பொறுத்தவரையில் இது ஒரு கடவுளுக்கு சமனான சேவையாக பார்க்கறோம் பரவாயில்லை ஆனால் மக்கள் பாதிக்கப்பட வேணும்னு சொல்லி நான் அந்த ஏதோ அந்த வைத்தியோட கதை கேட்கல சுத்தகர இருந்த கனவே என்ன ஒரு மாதிரி பார்த்தார் அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் ஆனால் இத்தனை ஆண்டுகள் கடந்து அந்த ஏதோ ஒரு வழியில் அங்கே நடந்த கன அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் வெளியில் வந்துரு எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கணுன்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வழிக்கிட்ட ஒரு ஆள் இன்றைக்கி அவரை வந்த ஒரு ஒரு அவர்லான் முழு பிள்ளை மண்ட மாதிரி முழு ஊன் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கில பண்ணி இந்த சமூக இது ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்த தோல்வி ஆகவே அவர் அவர் நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகளுக்கு வழக்காடுவதற்கு பெரும்பாலும் நிதி தேவைப்படலாம் இப்படியாக அவர் ஒரு தனித்து விடப்படுவார்கள் நாங்கள் ஆசிரியராகிய இப்போ நான் எல்லாம் யோசிச்சுருக்கேன் இன்றை ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் என்றார் என்றால் இப்படி நாங்கள் கைவிடல சமூகத்தின் நீதிக்கா ஒரு ஆளை கைவிட்டு சமூகம் அழிஞ்சால் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பிரயோஜி வர சமூகத்தில் எப்படி எல்லாம் புரியிருக்குமெண்டு இது இப்போ பலர் சொல்கிற மாதிரி தனியாக தென்மராட்சி பகுதியை பெரும்பாலும் தென்மராட்சியை பொறுத்தவரையில் கன விடயங்களில் புறக்கணிப்புகள் நடந்து இருந்தது இப்போ தனியாக நீங்கள் வைத்தியசாலையை மட்டும் பார்க்கக்கூடாது கல்வித்துறையில் கன பாடசாலையை வன் ஏபியா தரம் உயர்த்த நாங்கள் வந்த பழைய கல்வி பணிப்பாளர்களெலாம் செய்யப்பட்டிருக்கு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இந்த மாவட்ட கோட்டாவில் வந்து தென்மராட்சி மக்கள் முன்னுக்கு வந்து ரெண்டு ஒரு எல்லாம் நடந்திருக்கு நான் பல பேருகளால் அறிஞ்சிருக்கேன் அதே போல் அங்கே வாரடிஎஸ் அவைக்கு தெரியும் அங்கே வந்து ஒரு குரங்கு தொல்லை இருக்குது அந்த மக்களோட விவசாயம் பொருளாதாரம் அடிபடு அப்போ இது இல்லாதையும் அவர் பாதுகாக்கிறதுக்கு அங்கே வர்றவர்கள் ஒரு தடம் துணிஞ்சு செய திட்டத்தில் இறங்கி அந்த மக்கள் உண்மையில நாங்கள் ஒரவில் வழிக்கிட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போனோடனே எங்களுக்கு காணி தந்து கொட்டில் தந்து வீடு தந்து சாப்பாடு தந்து எங்களை பராமரித்து தூரம் எங்களை உன்னதாக வழி நடத்தின அந்த மக்களுக்கு இவ்வளோ தூரம் பாதிப்பான அது மட்டும் இல்லை யாழ் மாவட்டம் உள்ளாயும் வேறு வேறு ஊழல் நடக்குது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் ஆனால் கலைக்க போனால் இவர் என்னை இவர் வாரர் இவருக்கு என்னை இவர் தண்டை வெளியே பார்க்கலாம் தானே இப்படியான ஒரு கட்டத்தால் எல்லாரும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறோம் கேள்வித்துறையில் இவ்வளோ பிரச்சனை நடக்கின்றது எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி ஏழை பொறுத்தவரை மாணவர்கள் ஒரு வருஷத்தில் நின்றுறாங்க ஒரு வருஷம் பரலை பள்ளிக்கூடம் இங்குள்ள கல்வி அது யார் யாருக்கு தெரியாது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அது என்ன செய்கிறது யார் பூனைக்கு மணி ஆட்டுறாண்டு பட்ட வரவை குழு இருக்குது என்ன நானூறுக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் வில்லுண்ணியில் போய் குளித்ததுக்கு கொக்லேந்தர் காலேஜில் இப்போ மயேந்திரம் பிரின்சிபல் என்ன கூப்பிட்டு வச்சு அடித்தவர் ஒரு விஷயம் சொன்னார் வெளியில் மாணவன் வழியிலாண்டா சட்டவிரோதம் உண்டு அப்போ எனக்கு அது மனதில் பதிஞ்சா ஆனால் இன்றைக்கு இன்னும் ஒரு வருஷமாக பள்ளிக்கூடம் வராமல் இருக்கிற படி எனக்கு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் நாங்கள் போட வேண்டி கிடக்குது பாடங்களை படிப்பிக்கலாமல் கிடக்கு இடங்களாக இருக்குது தொல்லையாக இருக்குது இது யாருமே கவனிக்கிறீங்க எப்படியாக பலவரப்பட்ட ஊழல் இருக்குது தன் இங்கே மட்டும் இல்லை விவசாயிகளுக்கு சந்தைகளில் அடி விழுது கல்வித்துறையில் பிரச்சனை இருக்குது மருத்துவத்துறையில் பிரச்சனை இருக்குது எல்லா வகையிலையும் மற்றது சகல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அரசாங்க கட்டிடங்கள் அதுகள் சகலத்துலேயும் கொள்ளையடிக்கிறாங்க எல்லாம் சகலவிதமான ஊழல் நடக்குது இந்த அரசாங்கம் அதெல்லாம் இப்படி விழுந்துடாது சரியான மானிட்டரிங் சிஸ்டம் இல்லை மானிட்டரிங்கில் பிள்ளையை கண்டுபிடிச்சி ஃபைன் அடிக்கிற சிஸ்டம் இல்லை ஆகவே இந்த நாடு இப்படி போய் உருப்படாமல் இருக்குது இப்போ என்னென்னு சொன்னால் இது சரியான வாழி சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் சரியாக இனங்காண்டு இந்த ஊழல் பேர்பலிகளை அகற்றாத வரைக்கும் நாடு நாசமாக போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அதாவது மக்களாக நாங்கள் இணைந்துள்ளோம் இந்த அரசியல்வாதிகள்ன்றது அவை நாட்டை போட்டு போட்டு அடிச்சுட்டு அவே அடிக்கொண்டு போயிருக்கணும் அடுத்த சந்ததி சாப்பாடு இல்லாமலேயும் அதில் இன்னொரு அண்ணி எனக்கு அடிமையாக இருக்கும் இதை சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம் அதாவது சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கட்டாயம் சிங்கள மக்கள்கிட்ட கொண்டு வச்சே இருந்தோம் தமிழ் மக்களாகிய நாங்கள் சிங்கள மக்களை நாங்கள் புரிந்து நடக்கிறோம் மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள் கண்ணியமானவர்கள் புத்த பெருமானை பின்பற்றுகின்ற மக்களை நாங்கள் இவ்வளோ இடத்துல சந்திச்சுருக்கோம் அவர்களுடைய நேர்மையும் உண்மையும் நாங்கள் இப்போ தான் அறிகிறோம் ஆக அவர்களோடு இணைந்து வாழ சேர்ந்து வாழ மக்களோடு இணைந்து வாழ விரும்புகிறோம் இந்த அரசியல்வாதிகள் எங்களையுமா மாற்றிருக்கிறார்கள் சிங்கள மக்களையுமா மாற்றியிருக்கிறோம் ஆகவே மக்கள் நாங்கள் சரியான முடிவெடுக்காத வரைக்கும் தனித்து தனித்து நாங்கள் மிகவும் சிக்கலை தனித்துட்டு இருக்கிறோம் உண்மையிலேண்டி நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தங்கள் இருந்து வலிக்கிட்டோன்னு இன்னும் வீட்டை போகாமல் இருக்கும் அதை சரியாக சிங்கள மக்களத்தை போய் சொன்னால் அவர்களை எங்களை மக்களை கொண்டு போய் விடுவார் என்று ஆசிரியாகி நான் மிகவும் வலுவாக நம்புகிறேன் ஆகவே அன்பான மக்களை இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இனவாதங்கள் இனக் கலைந்து ஒரு ஒரு சுமமான நல்ல நாட்டை கட்டியெழுப்பு மூலமாக இருந்தால் நாங்கள் இணைந்து வாழ வேண்டியது காலத்தும் கட்டாயம் நன்றி